தெரியாமல் இருக்காதுண்ணா, நாங்களும் அங்கே தான் வரோம். போலாம்.
மகாராஷ்டிராவில் 20ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் தாராவி தொகுதியில தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறார்.
மேம், பேக் மேம்.
நம்மோடு அவர் இணைந்திருக்கார். சார் வணக்கம். கடந்த 2 நாட்களாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரீங்க. மக்களிடையே எந்த மாதிரியான வரவேற்பு இருக்கு? ஆட்சி மாற்றத்துக்கு தயாராகிட்டாங்க.
மும்பை பகுதியில் மலாடு தொகுதியிலும் ஆரே காலனி தொகுதியிலும் இன்று தாராவி தொகுதியிலும் காங்கிரஸ் மற்றும் சிவசேனா கட்சியை சார்ந்த வேட்பாளர்களுக்கு தமிழ் மக்களிடையே வாக்குகளை சேகரித்தோம்.
நான் திருப்பி பின்னாடி வருவேண்ணா, காலங்களை மறிச்சிட போகிறேன்.
செல்லும் இடமெல்லாம் காங்கிரஸ் கூட்டணிக்கான பேராதரவை காண முடிகிறது. மராட்டிய மாநிலத்தில் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது என்பதிலே தமிழ் மக்களிடையே உறுதிப்பாடு தெரிகிறது. நிச்சயமாக காங்கிரஸ் தலைமையிலான மகா விகாஸ் அகாடி ஆட்சிக்கு வரும் என்று நான் நம்புகிறேன். நாங்கள் ஆதரித்து வாக்குகள் சேகரித்த வேட்பாளர்கள் அஸ்லாம் ஷேக், அனந்த் பாலா, ஜோதி ஏக்நாத் கெய்க்வாட் ஆகியோர் கட்டாயம் பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள். தேர்தல் என்ற அளவிலே மட்டுமில்லாமல்
थोड़ा बिजी है, साहब आया है प्रेस मीट।
பாரதிய ஜனதாவின் சதி அரசியலுக்கு இடையிலே நடைபெற இருக்கும் என்று நான் மீண்டும் நம்புகிறேன்.
हाँ।
மராட்டிய
பிரதமர் மோடியோட பிரச்சாரங்களும் கட்சி இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே அவர்கள் எப்படி ஆட்சிக்கு வந்தார்கள், குறுக்கு வழியிலே என்னென்ன சதிகளை செய்து ஆட்சி பீடத்தை கைப்பற்றினார்கள் என்பது மராட்டிய மாநிலத்து மக்களுக்கு தெரியும். தேசியவாத காங்கிரஸை உடைத்தார்கள், சிவசேனாவை உடைத்தார்கள். அவர்களுக்கு சாதகமான வகையிலே தேர்தல் சின்னங்களை கூட அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிற அணியினருக்கு வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கிடையேயும் இன்றைக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கின்றன. ஒருவேளை பிஜேபி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஏக்நாத் ஷிண்டே முதல்வரா அல்லது தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வரா, பிஜேபி முதலமைச்சர் பொறுப்பை எடுத்துக்கொள்ளுமா அல்லது ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனா முதலமைச்சர் பொறுப்பை எடுத்துக்கொள்ளுமா என்ற குழப்பம் அவர்களுக்கிடையே பெரிய அளவில் உள்ளது. போட்டியும் நிலவுகிறது. அதையெல்லாம் மக்கள் இன்றைக்கு கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் எத்தனை முறை மகாராஷ்டிராவுக்கு வந்தாலும் கூட இந்த முறை மராட்டிய மாநிலத்து மக்கள் அவர்களுக்கு உரிய பாடத்தை புகட்டுவார்கள்.
அண்ணா.